ஆனா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா, இந்தியால ஜனநாயகத்துல ஆளும் கட்சி ஒரு தனி மனித விசாரணை கமிஷன் அமைத்து எங்கேயும் தனி மனித விசாரணை கமிஷன் ஆளும் கட்சி குற்றம்னு எங்கேயுமே சொன்னதில்லை. அதனால இந்த இந்த தனி மனித விசாரணை கமிஷன் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அண்ணன் கேட்ட கேள்வி பல சந்தேகங்கள் இருக்குது, மக்கள் சொல்றாங்க, சோசியல் சமூக வலைதளத்துல போடுறாங்க. தமிழக வெற்றி கழகம் மதுரை ஹைகோர்ட் மெட்ராஸ் பெஞ்சுக்கு போயிருக்கிறாங்க, ஹைகோர்ட் மதுரை பெஞ்சுக்கு. அப்படி இருக்கும் பொழுது சிபிஐக்கு கொடுப்போம், தரவா செக் பண்ணுவோம், கிரௌடு, பிஹேவியர், வீடியோ ஆங்கிள்ஸ், யாரு செருப்பு தூக்கி வீசினா, ட்ரிகர் பாயிண்ட் எங்க, லாட்டி சார்ஜ் ஏன் பண்ணாங்க, ஆம்புலன்ஸ் வந்துச்சா வரலையா, கிரௌடு ஏன் அப்படி பிஹேவ் பண்ணாங்க, எப்படி சில பேர் முந்தி அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, எப்படி சில பேர் தயாரா இருந்தாங்க. அதனால யாரையும் இந்த நேரத்துல குற்றம் சுமத்தலைங்கண்ணா. ஆனா சரியான முறையில் அதை கையாள வேண்டும் என்றால் சிபிஐ வரணும். தனி ஒன் மேன் என்கொயரி கமிஷன் என்ன ரிப்போர்ட் கொடுக்க போறாங்கன்னா, நேம் சேக் ஒரு இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஒரு தாசில்தாரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதோட வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பத்தாதுங்கண்ணா. அடிப்படை ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருக்கும் காவல்துறை கண்காணிப்பாளரும் பொறுப்பேற்கணும். நாற்பது பேர் இறந்திருக்காங்கன்னா first place them on suspension, வெளியே உட்கார வைங்க, புதால போடுங்க, என்கொயரி பண்ணுங்க, தப்பு இல்லையா உள்ள கூட்டுவாங்க. அவங்களே உட்கார்ந்துகிட்டு எப்படி பண்ணுவாங்கன்னா, அவங்க பண்ண தப்புனால நாற்பது பேர். ஆனா நம்ம புரிஞ்சுக்கணுங்கன்னா, ஆளுங்கட்சி எல்லாம் அநியாயம் பண்ணத்தான் செய்வாங்க, ஜனநாயகம் அது. தொந்தரவு பண்ணுவாங்க, பிரண்டுவாங்க. எஸ்பியும் டிசியும் ஒத்துக்கிறீங்க? பர்மிஷன் கேட்கறாங்களா? நான் எப்படி கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க வேலுச்சாமிபுரத்துல ஐயாயிரம் பேருக்கு நிக்க முடியாது, அங்க போய் நீங்க இருபத்தஞ்சாயிரம் பேர்த்த நிக்க வச்சா எப்படிங்கண்ணா? அதனால் இன்னைக்கு கரூரை பொறுத்தவரை முதலமைச்சர் விரைவாக வந்தது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். விரைவா மிட் நைட்ல வந்தது, துரிதப்படுத்தினது. ஹாஸ்பிட்டலுக்குள்ள செவிலியர் டாக்டர்லாம் ரொம்ப கடுமையா உழைக்கிறாங்க, அதெல்லாம் ஓகேங்கண்ணா. எல்லோரும் அவங்க கடமையை செய்யறாங்க, கடமை வேறு. ஆனா எதிர்கட்சிகளை எதிரி கட்சியாக பார்க்கக்கூடிய மனப்பாங்கு வேறு.